ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இது நம்ம ஃப்ரெண்டு ஒரு பையன் தந்த புறா தான். வேறு லெவலில் இருக்குது இந்த புறா. இது வந்து நம்ம சரி நம்ம கூட்டில் வந்து சாதா புறாவோ பேன்சியோ போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவில் இருந்தோம். ஆனால் அந்த புறாவை பார்த்தோன்னே பேன்சி போடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துட்டு, அதனால் வந்து நாங்கள் வந்து ஃபுல்லாகவே பேன்சியாக வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கோம். கர்ணம், ரோமர் ப்ளஸ்ஸு பேன்சி.
நீங்கள் எல்லாம் எந்த புறா வளர்க்குறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆமாம்,
அதையும் சொல்லுங்கள்.
அது கொஞ்சம் கழிச்சல்லும். அதாவது சில பேருக்கு வந்து கர்ணம் பிடிக்க வளர்க்கும், சரி வளர்க்க பிடிக்கும், கர்ணம் வளர்க்க பிடிக்கும்.
உழையில.
சிலவங்களுக்கு ரோமர் வளர்க்க பிடிக்கும், சிலவங்களுக்கு பறவை வளர்க்க பிடிக்கும், சிலவங்களுக்கு சாதா புறா வளர்க்க பிடிக்கும். ஆனால் நம்ம கர்ணம், ரோமர், பறவை இந்த மூணுமே வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் வளர்த்துட்ருக்கோம். உங்களுக்கு என்ன புறா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. Thank you. நம்ம சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்கள். Thank you.